Kongu நாட்டு கட்டிகளில் பட்டுத்தரிக்கும் ஓசை நம் காதிற்கு இன்பமளிக்கும். கால்களை எடுத்தும் கோள்களை அடித்தும் சுழன்றாடி நம் கண்களுக்கு கோள்களால் கோலாகலமான விருந்தளிக்க வருகின்றனர் கொங்கு நாட்டின் குளிர்ந்த நதியாம் நொய்யல் கரையில் சிங்கை நகரத்தின் கோலாக கோலாட்டக் குழுவினர்.
அடுத்த நிகழ்வாக கோவை கொங்கு பண்பாட்டு கலாச்சார அறக்கட்டளையினுடைய பாரம்பரிய கிராமிய நிகழ்வான சிங்கை கோபியர் கோலாட்டம் என்கின்ற நிகழ்வு இப்பொழுது துவங்குகிறது.
கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தம். கண்ணா கண்ணா ஓடிவா விளையாட ஓடிவா,
கண்ணா கண்ணா ஓடிவா விளையாட ஓடிவா,
ஆயர் பாடிதனில் விளையாட நீவா,
ஆயர் பாடிதனில் விளையாட நீவா.
கண்ணா கண்ணா ஓடிவா விளையாட ஓடிவா,
கண்ணா கண்ணா ஓடிவா விளையாட ஓடிவா.
சின்னஞ்சிறு வயதில் மண்ணை உண்டாயே,
சின்னஞ்சிறு வயதில் மண்ணை உண்டாயே,
திருட்டு பாலகனாய் வெண்ணை உண்டாயே,
திருட்டு பாலகனாய் வெண்ணை உண்டாயே.
உந்தன் லீலைகளை யார் அறிவாரோ,
உந்தன் லீலைகளை யார் அறிவாரோ.
கண்ணா கண்ணா ஓடிவா விளையாட ஓடிவா,
கண்ணா கண்ணா ஓடிவா விளையாட ஓடிவா.
கோபியருடன் கூடி கொஞ்சி விளையாடவா,
கோபியருடன் கூடி கொஞ்சி விளையாடவா,
கோகுல பாலகனே நீயும் இங்கு வா வா,
கோகுல பாலகனே நீயும் இங்கு வா வா.
உந்தன் பெருமைகளை யார் அறிவாரோ,
உந்தன் பெருமைகளை யார் அறிவாரோ.
கண்ணா கண்ணா ஓடிவா விளையாட ஓடிவா,
கண்ணா கண்ணா ஓடிவா விளையாட ஓடிவா.
கண்ணா மணிவண்ணா சரணடைந்தோம் கமல கண்ணா,
கண்ணா மணிவண்ணா சரணடைந்தோம் கமல கண்ணா.
நாராயணா நமோ நாராயணா,
நாராயணா நமோ நாராயணா
ஹரே ராமா ராகவா ஜெய சீதா நாயகா.
ஹரே ராமா ராகவா ஜெய சீதா நாயகா.
கண்ணனே மணிவண்ணனே
வெண்ணையுண்ட வாயனே
கண்ணனே மணிவண்ணனே
வெண்ணெயுண்ட வாயனே
கண்ணனே மணிவண்ணனே வெண்ணையுண்ட வாயனே
கண்ணனே மணிவண்ணனே வெண்ணையுண்ட வாயனே
வேதாந்த நாதனே
வேதாந்த நாதனே
கண்ணனே மணிவண்ணனே வெண்ணையுண்ட வாயனே
கண்ணனே மணிவண்ணனே வெண்ணையுண்ட வாயனே
கண்ணனே மணிவண்ணனே
வெண்ணையுண்ட வாயனே
கண்ணனே மணிவண்ணனே
வெண்ணையுண்ட வாயனே
வெண்ணையுண்ட வாயனே
கண்ணனே மணிவண்ணனே
கண்ணனே மணிவண்ணனே வெண்ணையுண்ட வாயனே.
வெண்ணையுண்ட வாயனே கண்ணனே மணிவண்ணனே வெண்ணையுண்ட வாயனே.
ஜெய் ஜெய் விட்டல் மோகனரங்க ஹரி ஹரியோரங்க ஹரி அச்சுதரங்க ஹரி கிருஷ்ணா ரமண கோவிந்தா ஹரி கோவிந்தம். ஸ்ரீஹரி ஓம் நாரணனே ஜெகமளந்த காரணனே
ஸ்ரீ ஹரி ஓம் நாரணனே ஜெகமலந்த காரணனே
சீதை மகிழ் பூரணனே ராம் ராம் ராம்.
சீதை மகிழ் பூரணனே ராம் ராம் ராம்.
தேடினேன் பதத்தை நாடினேன்
தேடினேன் பதத்தை நாடினேன்.
கலிமுறையை தீர்த்தவனே கன்னிமானம் காத்தவனே
கலிமுறையை தீர்த்தவனே கன்னிமானம் காத்தவனே
கம்சனை வதைத்தவனே ராம் ராம் ராம்.
கம்சனை வதைத்தவனே ராம் ராம் ராம்.
காருமெந்தனை ராகவா
காருமெந்தனை ராகவா
ஆலிலையில் துயின்றவனே அலைகடல் கடந்தவனே
ஆலிலையில் துயின்றவனே அலைகடல் கடந்தவனே
அயோத்தியை ஆண்டவனே ராம் ராம் ராம்.
அயோத்தியை ஆண்டவனே ராம் ராம் ராம்.
ஸ்ரீஹரி ஓம் நாரணனே ஜெகமளந்த காரணனே
ஸ்ரீ ஹரி ஓம் நாரணனே ஜெகமளந்த காரணனே.
அடடா அடடா ஓடாதேடா யசோதை பாலா ஓடிவாடா.
அடடா அடடா ஓடாதடா யசோதை பாலா ஓடி வாடா.
உரியில் பால் தயிர் உண்டாய் உண்மையை சொல்வாய் இப்போதெடா.
உரியில் பால் தயிருண்டாயடா, உண்மையை சொல்வாய் இப்போதடா.
ஓடி ஒளியாதே
ஓடி வாடா கண்மணியே,
ஓடி ஒளியாதே ஓடி வாடா கண்மணியே,
ஓடி ஒளியாதே ஓடி வாடா கண்மணியே,
ஓடி வாடா கண்மணியே,
ஓடி வாடா கண்மணியே,
ஓடி ஒளியாதே ஓடி வாடா கண்மணியே,
ஓடி ஒளியாதே ஓடி வாடா கண்மணியே.
ஜெய் ஜெய் விட்டல் மோகனரங்க ஹரி ஹரி ரங்க ஹரி அச்சுதரங்க ஹரி கிருஷ்ணா ரமண கோவிந்தா ஹரி கோவிந்தம். செந்தாமரை கண்ணன் பாண்டுரங்கனை கண்டேன்,
செந்தாமரை கண்ணன் பாண்டுரங்கனை கண்டேன்,
பாண்டுரங்கனை கண்டேன், பவளவாயனை கண்டேன்,
ரங்கனை கண்டேன், பவளவாயனை கண்டேன்,
செந்தாமரை கண்ணன் பாண்டுரங்கனை கண்டேன்.
செந்தாமரை கண்ணன் பாண்டுரங்கனை கண்டேன்.
குன்றெடுத்து மாறி காத்தாய் கோகுலத்தில் கோயில் கொண்டாய்,
குன்றெடுத்து மாறி காத்தாய், கோகுலத்தில் கோயில் கொண்டாய்,
கோலாகலமாக வந்து கோஷ்டியில் கலந்தாய்,
கோலாகலமாக வந்து கோஷ்டியில் கலந்தாய்,
கோஷ்டியில் கலந்தாய் எங்கள் குறைகளை தீர்த்தாய்,
கோஷ்டியில் கலந்தாய் எங்கள் குறைகளை தீர்த்தாய்.
செந்தாமரை கண்ணன் பாண்டுரங்கனை கண்டேன்,
செந்தாமரை கண்ணன் பாண்டுரங்கனை கண்டேன்.
விட்டலா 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 ஜே பாண்டுரங்கா விட்டலா ஜே,
விட்டலா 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 ஜே பாண்டுரங்கா விட்டலா ஜே,
பாண்டுரங்கா விட்டலா ஜே பண்டரிநாதா விட்டலா ஜே,
பாண்டுரங்கா விட்டலா ஜே பண்டரிநாதா விட்டலா ஜே.
ஜெய் ஜெய் விட்டல் மோகன ரங்க ஹரி ஹரி ரங்க ஹரி அச்சுத ரங்க ஹரி கிருஷ்ணா ரமண கோவிந்தா ஹரி கோவிந்தம். ஆடி பாடி தேடி வந்தோம் கோபால கண்ணா,
ஆடி பாடி தேடி.
Express mobile care முப்பது நிமிடத்தில் டச் அண்ட் டிஸ்பிளே மாற்றி தரப்படும். இருபது நிமிடத்தில் charging board, speaker, mic, ringer சரி செய்து தரப்படும். பத்து நிமிடத்தில் ஒரு வருட வாரண்டியுடன் பேட்டரி மாற்றி தரப்படும். அனைத்து மாடல்களுக்கும் பவுச் அண்ட் டெம்பர் கிளாஸ் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். அனைத்து மாடல்களுக்கும் nano temper, hammer proof temper, nine H temper, privacy temper, flexible temper, edge temper, விதவிதமான பேக் ஸ்கின் உடனுக்குடன் கட் செய்து தரப்படும். அனைத்து விதமான accessories, data cable, charger, headphone, Bluetooth speaker, all brand neck band, earbud, smart watch, power bank, pen drive, memory card போன்ற அனைத்து பொருட்களும் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். Express mobile care, N R P complex, Trichy road, Manikkapuram road, Mangalam road, Trichy road, Anna Nagar, Palladam.